සුබ දවසක්. ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම්. වැඩම කොට වදාළ.
டித்வா சூறாவளியினால் முழுமையாக மற்றும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் தொழில்துறையாளர்களுக்கு நட்டையீடு வழங்கும் நிகழ்வு இன்று முற்பகல் மத்திய மாகாண சபை கேட்போர் கூடத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. குண்டசாலை, மதத்துமர, பாத்ததுமர மற்றும் பன்வில ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குரிய நூற்று ஐம்பது பயனாளிகளுக்கு அடையாள நிமித்தமாக நட்டையீடு வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி இணைந்திருந்தார். வரவு செலவு திட்ட சுற்று நிரூபத்தின் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உப இலக்கம் பனிரண்டு கமைய முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு ஐம்பது லட்சம் ரூபாவை நட்டையீடாக செலுத்தும் செயல்பாட்டின் முதல் கட்டமாக இருபது லட்சம் ரூபாவுக்குரிய காசோலை வழங்கி வைக்கப்பட்டது. தமக்குரிய காணி அல்லது உரிய காணியிலேயே வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் அரச காணியை பெற்றுக்கொண்டு வீடுகளை நிர்மாணிப்பதற்கான நபர்கள் குறித்த பிரிவில் உள்ளடங்குகின்றனர். அத்துடன் உரிய சுற்று நிரூபத்தின் உப இலக்கம் பதினான்கு கமைய பகுதியளவில் வீடுகள் சேதமடைந்த நிலையில் அவற்றுக்கான மதிப்பீடுகளுக்கு அமைய வீடுகளை புனர் நிர்மாணம் செய்வதற்காகவும் நட்டையீடு வழங்கப்பட்டது. குறித்த குழுவின் மதிப்பீடுகளுக்கு அமைய உரிய சுற்று நிரூபத்தின் கீழ் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை அதிகபட்ச நட்டையீட்டை செலுத்த முடியும். விரைவாக நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் பயனாளிகளின் விருப்பத்துக்கமைய மதிப்பீடின்றி ஐந்து லட்சம் ரூபாவை பெற்றுக்கொள்ள விருப்பமான பயனாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காசோலையும் வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் டித்வா சூறாவளியினால் தொழிற்சாலைகள் மற்றும் இயந்திர உபகரணங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கமைய குறித்த வர்த்தகங்களை மீள ஆரம்பிப்பதற்காக இரண்டு லட்சம் ரூபாய் நட்டையீடும் வழங்கப்பட்டது. சிறிய, மத்திய மற்றும் பாரிய அளவிலான வர்த்தகங்கள் என்ற அடிப்படையின்றி பதிவு செய்யப்பட்ட சகல வர்த்தகங்களையும் மீள ஆரம்பிப்பதற்காக ஜனாதிபதியின் ஆலோசனைகளுக்கமைய குறித்த நிதி உதவி வழங்கப்படுகிறது. நாட்டின் பொருளாதாரத்தை சூறையாடிய குடும்பங்கள் சில மற்றும் குறித்த குடும்பங்களை சூழ்ந்துள்ள திருடர்கள் கூட்டத்துடன் கட்டியெழுப்பப்பட்டிருந்த யுகம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு சகலருக்கும் பொருளாதார வெற்றியின் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதாரத்தில் கீழ் மட்டத்தில் உள்ள மக்களுக்கு நன்மைகள் சென்றடைய வேண்டும் என்பதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
අපි ආණ්ඩුවක් ගත්තට පස්සේ ප්‍රමුඛම කාර්යය වුණේ ආර්ථික ස්ථාවරභාවය හදා ගන්නවා.
நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்றதும் முக்கிய விடயமாக இருந்தது பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவது.
දෙදහස් විසිඑක විසිදෙකේදී ආණ්ඩුවේ ඇකවුන්ට් එක කෝටි අසූදහක බැංකු අයිරාවකින් කෝටි අපි කියන්න කැමති ගිය අවුරුද්දේ දෙසැම්බර් වෙනකොට කෝටි එක් ලක්ෂ විසිදහක ධන ගිණුමක් එක්ක තමයි අපි මේ අවුරුද්ද ආරම්භ කළේ.
இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் அரசாங்கத்தின் கணக்கில் எண்பதாயிரம் கோடி ரூபாய் வங்கி மேலதிக பற்றாக இயங்கியது. கடந்த வருடம் டிசம்பர் ஆகும் போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் இருப்புடன் தான் இந்த வருடத்தை ஆரம்பித்தோம்.
අවශ්‍ය රුපියල් ප්‍රමාණය අපි උපයාගත්තා. ඊළඟ අපේ ප්‍රයත්නය වැඩිපුර කොහොමද ඩොලර් උපයාගන්නේ? එකක් අපි භාණ්ඩ සේවා නිෂ්පාදනය කරලා පිටරට අපනයන කිරීම.
தேவையான ரூபாயை நாம் திரட்டியுள்ளோம். அடுத்து எமது முயற்சி எவ்வாறு கூடுதலாக டொலரை திரட்டுவது என்பதாகும்.
මම කියන්න කැමතියි අපේ රටේ ඉතිහාසයේම වැඩිම අපනයන ආදායම අපි ඉපෙව්වේ மற்றது சேவைகளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வது.
ஒன்று, பொருட்கள் දෙදහස් විසිපහ. ලංකා ඉතිහාසයේ වැඩිම විදේශගත ශ්‍රී ලාංකිකයන් ඩොලර් එවපු අවුරුද්දක් දෙදහස් විසිපහ ඩොලර් බිලියන අටයි දශම එකකට වැඩි ප්‍රමාණයක් ඩොලර් වලින්.
நான் கூற விரும்புகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில்தான் அதிகூடிய ஏற்றுமதி வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. அதேபோன்று வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் கூடுதலான டாலர் அனுப்பிய வருடமும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில்தான்.
ලංකා ඉතිහාසයේ දෙදහස් විසිපහ තමයි වැඩිම සංචාරකයන් ආපු වසර බවට. දෙදහස් විසිපහ වසර තමයි ලංකාවේ ජංගම ගිණුම වැඩිම ධන අතිරික්තයක් ඩොලර් බිලියන එකයි දශම හතක ධන අතිරික්තයක් හැදුවේ දෙදහස් විසිපහේ.
எட்டு தசம் ஒன்று டாலர் பில்லியனுக்கும் அதிகமான டாலரை அனுப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுதான் இலங்கை வரலாற்றில் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வருடமும் ஆகும்.
අපි දත්ත වලින් ඔය කියන වැඩක් නෑ. ඒ ආර්ථිකය ඇති කරගන්නා ජයග්‍රහණ පහළට ගලාගෙන යනවා.
அத்துடன் இலங்கை வரலாற்றில் நடைமுறை கணக்கு அதிகூடிய மேலதிக இருப்பாக ஒன்று தசம் ஏழு பில்லியன் மேலதிக இருப்பையும் கொண்டிருந்தது.
මිනිස්සුගේ ජීවිතය උසස් වෙන්න ඕන. ඒතර අපි බැලුවා කවුද ආර්ථිකය පහළට ගෙන යන යාන්ත්‍රණය මොකද්ද?
நாம் தரவுகளில் மேல்மட்டத்தில் இருந்து பயனில்லை.
රාජ්‍ය යාන්ත්‍රණය. කිසිදු වෘත්තීය සමිතියකින් සමූහිකවත් කිසිදු රාජ්‍ය සේවකයෙක් අපේක්ෂා නොකරන ලද මූලික වැටුප් වැඩිවීම විශාල එකක්.
அந்த வெற்றிகளின் பலன்கள் கீழ்நோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டும். நாம் சிந்தித்தோம், பொருளாதாரத்தை கீழ்நோக்கி கொண்டு செல்லும் பொறிமுறை என்ன என்று.
දෙදහස් විසිහත වෙනකොට අපේ රාජ්‍ය සේවය වැටුප් වැඩිවීම සඳහා විතරක් අපි දරපු වියදම කෝටි තිස්තුන් ගාණක්.
அரச சேவைதான். எந்த தொழிற்சங்கமும் எதிர்பாராத வகையில் பாரிய சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டோம்.
දැන් එහෙම වැටුප් වැඩිවීමක් කරලා තිබියදීම අරගෙනම සමහර අය ආයේ මේ දීමනාව වැඩි කරන්න මේ දීමනාව වැඩි කර වෙන්නේ නැහැ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டாகும் போது அரசு சேவை சம்பள அதிகரிப்புக்காக மட்டும் நாம் செலவிடும் தொகை முப்பத்து மூவாயிரம் கோடி ரூபாவாகும்.
ඒ කවුරු මොන විදියට උද්ඝෝෂණය කරත් පාරේ හිටියත් දීමනාවන් විසිහතේ ඊළඟ වැටුප් වැඩි කරන තෙක් කරන්නේ නැහැ.
அவ்வாறு சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டுள்ள நிலையில் ஒரு சிலர் இந்த கொடுப்பனவை அதிகரியுங்கள், அதனை அதிகரியுங்கள் என்று கோரி போராட்டங்களை நடத்தினாலும் வீதியில் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடுத்த சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் வரை அதிகரிக்கப்பட மாட்டாது.
මේ අවුරුද්ද අපි ඩිජිටල් කරන වැඩසටහනට කෝටි හයදාස් එකසිය පනහක් වෙන් කරලා තියෙනවා. අවශ්‍ය කාර්යක්ෂම රාජ්‍ය සේවයක් හදන්න ඕන. කිසිදු කරදර නොවන. දැන් ගමට යන්න ඕන මොනකටද යන්න ඕන? ගම්වල පොඩි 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 හිත පාරවල් නිර්මාණය කරගන්න. පොඩි පොඩි ව්‍යාපාරිකයෝ කර්මාන්තකරුවෝ ව්‍යවසායකයෝ හදන්න ඕන.
இந்த வருடம் டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலைத்திட்டத்துக்கு ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
පාසල් දරුවන්ට ලක්ෂ දාහතකට ඒ සියයට හතළිහකට ආසන්න ප්‍රමාණයකට අපි වියදම් කරේ.
வினைத்திறனான அரசு சேவையை உருவாக்க வேண்டும்.
රුපියල් හයදහක දීමනාවක් දුන්නා පාසල් පොත්පත් මිලදී ගන්න.
மக்களுக்கு பிரச்சனை இல்லாத வகையில் கிராமங்களில் உள்ள சிறு சிறு வீதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
ගොඩනගන ආර්ථිකය ප්‍රතිලාභ ජනතාවට ගලාගෙන යනවා.
சிறு சிறு வர்த்தகர்கள், தொழில்துறையாளர்கள், தொழில் முனைவோரை உருவாக்க வேண்டும்.
අත්වැසුම දීමනාවන් වැඩි කරා. වකවඩ දීමනාව වැඩි කරා. පෝර සහනාධාරය වැඩි කරා. ධීවර සහනාධාර වැඩි කරා. මොකද්ද මේ?
பதினேழு லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்கினோம்.
ආර්ථික ලබා ගන්නා ප්‍රතිලාභ ගම් වලට ගලාගෙන යනවා. ස්වභාවික ව්‍යසනය දැඩි ව්‍යසනයට පත් වෙද්දී ආර්ථිකය පහළ පත දිගේ යන මිනිස්සු.
பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக பெற்றுக்கொள்ளப்பட்ட பொருளாதார நன்மைகள் மக்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றன.
අනාරක්ෂිත තැන ගෙයක් හදාගන්න නැති බැරිකම.
அஸ்வசும கொடுப்பனவை அதிகரித்துள்ளோம்.
ගඟ අසබඩ ගෙයක් හදාගන්න නැති බැරිකම.
உர நிவாரணத்தை அதிகரித்துள்ளோம்.
පොඩි ගම් වතුරකට පොඩි ව්‍යසනයකට ඔරොත්තු දෙන්න බැරි ගෙයක් හදාගන්න නැති බැරිකම.
மீனவர்களுக்கான நிவாரணத்தை அதிகரித்துள்ளோம். பொருளாதார நன்மைகள் கிராமங்களை நோக்கி நகர வேண்டும்.
ස්වභාවික ව්‍යසනය වැඩියෙන්ම ගැලවෙන්න බැරි.
இயற்கை அனர்த்தங்களின் போது கூடுதலாக பாதிக்கப்படுவது பொருளாதார ரீதியில் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களே.
හැබැයි අපිට අවශ්‍යකම තිබුණා ඒ නිවස එයාට ඊට වඩා ඔරොත්තු දෙන නිවසක් බවට පත් කරගන්න.
பாதுகாப்பற்ற இடங்களில் வீடுகளை அமைத்துக் கொள்வது இல்லாமையினால், அதேபோன்று ஆறுகளை அண்மித்த பகுதிகளில் வீடுகளை அமைப்பதும் இல்லாமையினால், சிறு வெள்ளப்பெருக்கு அனர்த்தங்களுக்கு தாக்குப்பிடிக்க முடியாத வீடுகளை அமைத்துக் கொள்வதும் இல்லாமையினால் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களே இயற்கை அனர்த்தங்களினால் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர்.
ඒ නිසා තමයි අපි කිව්වේ ලක්ෂ එහෙම නැති ආර්ථික අත්පත් කරගන්නා ජයග්‍රහණ පහළම පත දෙන්නේ ජනතාවට ගලාගෙන යෑම අපේ අපේක්ෂාව. හැබැයි ඉතිහාසයේ අපේක්ෂාව එහෙම නෙවෙයි. ආර්ථික අත්පත් කරගන්න ජයග්‍රහණ පවුල් සහ ඒ පවුල් කීපයක් වදින්නේ චෞර වලල්ලක් හදාගන්න.
எங்களுக்கு தேவை ஏற்கனவே இருந்த வீட்டை விட தாக்கு பிடிக்கக்கூடிய வீட்டை பெற்றுக் கொடுப்பதே.
ගොඩ ගැහිලා ඒගොල්ලෝ ගොඩ අපේ සපයන දේපලක් අපිට පොදි බැඳ ගැනීම උවමනාවක් නැහැ. මේ ලක්ෂ පනහේ දීමනාව ලබා දීමට හිමිකම් ලබන පවුල් විසිදහක් විතර අපිට ලැබෙයි කියලා අපි හිතනවා.
பொருளாதார நன்மைகளை கீழ்மட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். கடந்த காலங்களில் பொருளாதார வெற்றிகள் ஒரு சில குடும்பங்களுக்கும் அவர்களோடு தொடர்பட்ட திருடர்கள் மத்தியிலுமே குவிந்தன.
ඒකට අපි රුපියල් බිලියන සීයක් වියදම් කරන්න ඕන. රාජ්‍ය සේවය හැටියට ඔබ හොඳට හිතන්න. මේ රටේ මිනිස්සු වැඩ කරලා මහන්සිලා උපයන ධනයෙන් යම් බදු ප්‍රමාණයක් ලබනවා ඒ ගෙවනවා.
ஒரு சதத்தையேனும் பெற்றுக்கொள்ளவோ சொத்துக்களை ஈட்டவோ எமக்கு எவ்வித தேவையும் இல்லை.
අද ඔබට රාජ්‍ය සේවය හැටියට ඔබට වැටුප පහසුකම් මේ සියල්ල ලබා දෙන්නේ කවුද?
ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈட்டை பெற்றுக்கொள்ள இருபதாயிரம் குடும்பங்கள் வரை இருக்கலாம் என நம்புகிறோம்.
සම්පත් උපයන ජනතාව අපේ මොකක්ද පෙරලා ඒ ජනතාව වෙනුවෙන් අපි වැඩ කරන්න ඕන.
நூறு பில்லியன் ரூபாவை அதற்கு செலவிடுகின்றோம். அரச சேவையாளர்கள் என்ற வகையில் நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
තව තියෙනවා අපිට නීති විධානය ආධිපත්‍ය තහවුරු කරන්න ඕන.
இந்த நாட்டுக்குள் சிரமப்பட்டு வியர்வை சிந்தி உழைக்கின்ற பணத்தை தான் வரியாக செலுத்துகின்றார்கள்.
ඒක කරනවමයි. කවුරු සැකයක් තියාගන්න එපා. කිසි කෙනෙක් නීතිය දේශපාලන වලට පණ නෑ.
இன்று உங்களுக்குரிய சம்பளம், வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் மக்களே வழங்குகின்றனர்.
අපිට අවශ්‍යයි. ඒ පරිවර්තනය කරමින් තිබෙනවා. සමහර අය පරිවර්තනය දකින අය නොදන්න.
அதற்காக மாற்றீடாக அவர்களுக்கு நீங்கள் செயல்பட வேண்டும்.
කවදාකවත් කවුරු කොයි කාලේ මොන තොරතුරු වලත් මොනතරම් විරාජමාන වෙලා තිබුණත් ඒ හැම කෙනාම නීතිය හමුවේ.
மேலும் எங்களுக்கு சட்ட இறையாண்மையை உறுதிப்படுத்த வேண்டும். அதனையும் நிச்சயம் செய்வோம். அது தொடர்பில் யாரும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
ලංකාවේ යුක්තිය සහ සාධාරණත්වය சட்ட விளிம்பிலிருந்து மேல் நோக்கி செல்ல முடியாது.
எவரும் රටේ ජනතාවගේ වැඩියෙන්ම අවධානය සහ විශ්වාසය දිනා ගන්න වසර බවට මේ වසර පත් වෙනවා.
அவ்வாறு நாடு எமக்கு தேவை. மாற்றம் சிலருக்கு வலியை ஏற்படுத்தலாம். யார் எந்த காலப்பகுதியில் எவ்வாறான குற்றங்களை செய்து போஷிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை சட்டத்துக்கு முன் கொண்டு வருவோம்.
ඒ ඕනෑම එකකට මුහුණ දෙන්න අපිට. හැබැයි ලොකු පොඩි උස් මිටිකම් කිසිදු භේදයකින් තොරව නීතිය හැම කෙනා ගාවට එනවා.
நாட்டில் நீதி நியாயம் நிலைநாட்டப்பட்ட கூடுதலானவர்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்ட வருடமாக இந்த வருடம் மாற்றம் பெறும்.
තැතිගැන්මට ලක් වීම වන්නේ අපරාධකරුවන් මිසක් කවදාවත් වැරද්ද කාලයේ වැටෙන වැලිතලාව යටපත් වෙන්න දෙන්නේ නැහැ.
எந்த ஒரு விடயத்தையும் நாம் எதிர்கொள்ள தயார். பெரியவர், சிறியவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற எந்த வேறுபாடுமின்றி சட்டம் சகலருக்கும் நிலைநாட்டப்படும்.
කොයි හරි මොහොතක වැරද්දට දඬුවම ලැබෙනවා කියන මතය මේ රටේ හදන්න ඕන. මේ වසර පත් වෙනවා. ඒ ඕනෑම එකකට මුහුණ දෙන්න ලෑස්ති.
அச்சப்படுவது குற்றவாளிகளை தவிர பொதுமக்கள் அல்ல.
හැබැයි ලොකු පොඩි උස් මිටිකම් කිසිදු භේදයකින් තොරව නීතිය හැම කෙනා ගාවට එනවා.
எந்த வகையிலும் குற்றம் குற்றத்தை மூடி மறைப்பதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் குற்றத்துக்கு தண்டனை வழங்கப்படும் என்ற நிலைப்பாட்டை நாட்டில் ஏற்படுத்த வேண்டும்.
තැතිගැන්මට ලක් වීම වන්නේ අපරාධකරුවන් මිසක් පොදු මිනිස්සු නෙමෙයි. කවදාවත් වැරද්ද කාලයේ වැටෙන වැලිතලාව යටපත් වෙන්න දෙන්නේ නැහැ.
அவ்வாறு இருந்தால்தான் எதிர்காலத்தில் ஒழுக்க சீலமிக்க நாடு தொடர்பில் எமது பிள்ளைகளுக்கு எதிர்பார்ப்பை உருவாக்க முடியும்.
කොයි හරි මොහොතක වැරද්දට දඬුවම ලැබෙනවා කියන මතය මේ රටේ හදන්න ඕන. එහෙම වුණොත් විතරයි අපේ අනාගතයේ ශිෂ්ට සම්පන්න රාජ්‍යයක් පිළිබඳ අපේ දරුවන්ට අපේක්ෂාව බලාපොරොත්තු ඇති වෙන්නේ.
பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் எஸ் பி எஸ் அபேகோன், பாராளுமன்ற உறுப்பினர் அனுர திசாநாயக்க உள்ளிட்டோருடன் அரசு சிரேஷ்ட அதிகாரிகளும் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.